உங்க வீட்டு குட்டீஸ்க்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம்னு யோசிக்கிறீங்களா? நீங்க கொடுக்குற ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாவும் டேஸ்டியாவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. Hi friends, welcome to Kolathur Cooking. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான அதே சமயத்துல ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியோட நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். வாங்க இப்ப நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த டிஷ் செய்ய இருநூத்தி ஐம்பது கிராம் வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த அவலை ஒரு பவுல்ல சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த அவலை ஊற வச்சுக்கோங்க. நீங்க இந்த டிஷ் செய்யறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் கண்டிப்பா அவல் ஊற வச்சுக்கணுங்க. அதே மாதிரி நிறைய அவல்கள்ல தூசி குச்சிங்க இந்த மாதிரி இருக்கும். அதனால அவலை அலசி ஒரு தடவை தண்ணியை கீழே கொட்டிட்டு ரெண்டாவது தண்ணி சேர்த்துக்கோங்க. அவல்ல தண்ணியை சேர்த்துட்டு அப்படியே விட்டுடவும் கூடாது. இந்த மாதிரி கீழே இருந்து மேல மேல இருந்து கீழே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஏன் செய்யறோம்னா தண்ணியை ஊத்தி அப்படியே அவலை விட்டுட்டோம்னா கீழே இருக்கிற அவல் கொல கொலன்னு ஆயிடும், மேல இருக்கிற அவல் உதிரி உதிரியா இருக்கும். இந்த மாதிரி கலந்து விடும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஊறி வரும். அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எந்த ரவையா இருந்தாலும் ஃப்ரை பேன்ல சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டு நிறம் இந்த மாதிரி மாறி வந்ததுக்கு அப்புறம் இது ஒரு பிளேட்ல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பேன்ல முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டா மெஷர்மெண்ட்ல சொன்னா த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் சேர்த்திருக்கேங்க. நம்ம சேர்த்த இந்த தண்ணி இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் இது கூடயே நானூறு கிராம் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்க பிரவுன் சுகர், வெல்லம் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். பிரவுன் சுகர், வெல்லம் இதை சேர்த்து நீங்க செய்யும் போது டேஸ்ட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம செய்யற இந்த டிஷ்ஷோட கலரும் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு நீங்க சர்க்கரை பாகு காய்ச்சணும், கம்பி பதம் வரணும் இதெல்லாம் அவசியமே இல்லைங்க. ரொம்பவே சிம்பிளா ஈஸியா செஞ்சிடலாம். நம்ம போட்ட சர்க்கரை இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் இது கூடயே நம்ம வறுத்தோம் இல்லையா ரவை, இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாம ரவை வேகணும்லாம் அவசியம் இல்லைங்க. இது கூடயே மூணு தேங்காய் துண்டுகளை மேல இருக்க கருப்பு பகுதியை நீக்கிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்ப இதையும் இந்த சர்க்கரை ரவை தண்ணி கூடயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இது கூடயே நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா அவல், இதை சேர்த்துக்கோங்க. அவல் பாருங்க, சேர்க்கும் போதே தெரியும் எவ்வளவு உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். அவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்க இதுல விருப்பப்பட்ட கண்டென்ஸ்டு மில்க், மில்க் பவுடர் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எதுவுமே சேர்க்காம தாங்க செய்ய போறேன். இந்த மாதிரி சாப்பிடும்போது சுவை ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இருக்கும்போது இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த அவல் கூட ஏலக்காய் தூள் எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அவல் சேர்த்து கரெக்டா அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குங்க. இப்ப பாருங்க, தண்ணி எல்லாம் வத்தி இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி லைட்டா தண்ணி இருந்தா எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. அவல் தண்ணியை உறிஞ்சிக்கும். இப்ப இதை நான் கேக் டின்ல தாங்க செட் பண்ண போறேன். கேக் டின்ல நான் ஆல்ரெடி பட்டர் பேப்பர் போட்டு வச்சிருக்கேன். இப்ப இதுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அவல் சேர்த்துக்கோங்க. நான் இதுல பாதி தாங்க ஆட் பண்ண போறேன். நான் இன்னைக்கு ரெண்டு கலரா செய்ய போறேன். அதனால பாதி மட்டும் இதுல ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி பிரஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எடுக்கும் போது கரெக்டான ஷேப்ல இருக்கும். உங்ககிட்ட கேக் டின் இல்லைன்னா ஒரு தட்டுல நெய்யை தடவிட்டு இதை சேர்த்துக்கோங்க. இதை ஃபுல்லா சேர்த்து இந்த மாதிரி பிரஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் இதை அப்படியே செட் ஆக விட்டுருங்க. மீதி இருக்க பாதியில நான் இப்போ ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க பிடிக்கலன்னா ஃபுல்லா ஒயிட்ல கூட நீங்க செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கலர்ஸ்ல செஞ்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதையே ஒரு கேக் டின்ல மாத்திக்கோங்க.
இப்போ இதையும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது உடையாமல் வரும். நீங்கள் ஒழுங்காக டைட்டாக ப்ரெஸ் பண்ணலைன்னா நம்ம டிமோல்ட் பண்ணி எடுக்கும்போது ஃபுல்லாக உடஞ்சிடும். அதனால நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதையும் ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே செட் ஆக விட்டுருங்க. ஆஃப் அன் அவருக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இதை ஃபர்ஸ்ட் நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்தாச்சு. மேலே இருக்க பட்டர் பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கோங்க. பாருங்க, கத்தி வைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக உள்ளே இறங்குது பாருங்க. நான் சைடில் இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துறேன், வீடியோக்காக தான். அப்போ தான் பீசஸ் பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்ஸில் பீசஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணி பீசஸ் போட்டாச்சுங்க. அவ்வளோதான், நம்மளோட அவல் பர்ஃபி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கு. நான் உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. உடைக்கும் போதே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வருது. நீங்க ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதும், இதோட சுவையில எத்தனை பர்ஃபி உள்ள போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியா இருக்கும். இப்போ வாங்க நம்ம அடுத்து ஒயிட் கலர்ல செட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா அவல் பர்ஃபி, அதையும் கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒயிட் கலரும் கட் பண்ணி பீசஸ் போட்டாச்சுங்க. பார்க்கவே பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. இப்போ இதையும் நான் உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. உடைக்கும் போது பாருங்க அப்படியே பூ மாதிரி போகுது பாருங்க. அப்போ வாயில வச்சதுமே அப்படியே கரைஞ்சி சல்லு சல்லுன்னு உள்ள போயிட்டே இருக்கோங்க. அவல்ல இந்த மாதிரி ஒரு பர்ஃபியான்னு சொல்லி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ். ஒரு துளி கூட நெய் எண்ணெய் எதுவுமே இல்லாம நம்ம இன்னைக்கு இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிருக்கோம். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவல் தேங்காய் துருவல்ல இந்த மாதிரி ஒரு பர்ஃபியான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த அவல் பர்ஃபி ரொம்பவே பிடிக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.